பைல்ஸு அது மூல வியாதி. எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மலத்தை அடக்கிறனாலையும் நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது, பசி அடக்கிறது. இந்த பசியை அடக்கிறதும் மலத்தை அடக்கும்போது உடம்புல வந்து வெப்பம் அதிகமாகி இது காலப்போக்கில் மூலமாக வந்துடுது. அந்த மூலத்தை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, உடம்புல குளிர்ச்சியான பொருள் சேர்த்திக்கணும். அப்பப்போ பேதி ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் கூட பேதி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த உடம்பு உஷ்ணம் ஏறாமல் பார்த்துட்டா அந்த பே வந்து இந்த மூலத்தை தவிச்சிடலாம். மூலம் நவ மூலத்துக்கும் அதுக்கு வைத்தியம் பண்ண முடியுமா? ரத்த மூலம், உள் மூலம், வெளி மூலம், சீ மூலம், பௌத்திரம், ஆசன வெடிப்பு எதுவாக இருந்தாலும் அதுக்கு எப்படி குணப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு மூலிகை இருக்குது. அந்த மூணு மூலிகை வந்து நம்ம நெருப்போட கொறுப்பு எடுத்து கொறுப்பில் அந்த மூலிகை போட்டு நம்ம அந்த ஆசன வாய்க்கு நேராக அனலும் புகையும் படுற மாதிரி வச்சோம்னா மூலம் அப்படியே எண்ணெய் மாதிரி உருகிருங்க. மூணே நாளில் எவ்வளோ பெரிய மூலத்தையும் முழுவதுமாக குணப்படுத்திடலாம். வலி வந்து அப்பயே பத்து நிமிஷம் வலி சரியாயிரும். வேறு மூலத்தில் உள்ள நான் அரிப்பு இல்லாத வலி, வீக்கம், ரத்தம் போகிறது, சீ போகிறது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மூணு நாளாக குணப்படுத்தலாம். வலி வந்து பத்து நிமிஷம் சரியாயிரும். அதை எப்படி நம்ம குணப்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கத்தாழை, இளநீ, விளக்கெண்ணெய், இது மூணும் போட்டு காய்ச்சினது. இது எதுக்கு அப்படின்னா, அந்த மோஷன் போக முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ இதில் எடுத்து நாசனை ஒரு ஆட்டை ஆட்டி விட்டான்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த பழைய மலம் பூரா புடுங்கிட்டு வெளியே வந்துடும். அதுக்காக பயன்படுத்துறது. இது வந்து நாங்கள் இளநீ இளநீ கத்தாழை, விளக்கெண்ணெய் மூணு சம அளவு எடுத்து காய்ச்சிக்கணும். இந்த மூலிகையை நம்ம நெருப்பு எடுத்து அந்த கொறுப்பு கொறுப்பில் அதை உள்ளே போடணும். போட்டு கூட ரெண்டு மூலிகை இருக்குது. போட்டு நம்ம அந்த அனலும் அந்த புகையும் படுற மாதிரி வச்சோம்னா அப்படியே எண்ணெய் மாதிரி உருகி வந்துடுங்க. அப்பயே நல்லா போயிடும். அது ஆப்ரேஷன் பண்ணி வந்திருந்தாலும் சரி, இல்லை நூல் போட்டு மடி வந்திருந்தாலும் சரி, ஏற்கனவே மருந்து சாப்பிட்டு வந்தாலும் சரி, இல்லை எங்கெங்கேயோ போய் மருந்து சாப்பிட்டு சரியாகலாம் சரி, இல்லை பத்து வருஷமாக இருக்குது, பாஞ்சு வருஷமாக இருக்குதுன்னா கூட மூணே நாளாக குணப்படுத்திடலாம். அது நூற்றுக்கு நூறு கேரண்டி. இது வந்து லேகிங்க, அதாவது உள்ளே சாப்பிட்ற லேகியம். இது இருபத்தஞ்சி இருபத்தி மூணு நாள் இருபத்தி நாலு நாள் உள்ளே சாப்பிட்ணும். ஏன்னா மீண்டும் இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு. அவங்களுக்கு உடல் வந்து ரொம்ப உஷ்ணமாக இருக்கும். அந்த உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கு இது வந்து கத்தாழை, பனங்கல்கண்டு, விளக்கெண்ணெய், பூண்டு இதில் செஞ்ச இந்த அந்த மருந்துங்க. இது நம்ம காலைல ஸ்பூன் சாயங்காலம் ஸ்பூன் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அந்த உடம்புல கூடிய உஷ்ணம் பூரா தணிஞ்சிரும். அந்த குடல் ஜீரணம் சரியாக ஆகாமல் மலச்சிக்கல், அந்த அந்த மவுத்து ரொம்ப டைட்டாகிக்கும், மோசமாக ரொம்ப சிரமம் போடுவாங்க. அதெல்லாம் ஃப்ரீ ஆயிரும். ஒரு மூணே நாளில் உடம்பு குளிர்ச்சியாகி அந்த கண் எரிச்சல், ஆண்களுக்கு வந்து யூரின் போகும்போது விந்தும் சேர்ந்து போயிட்டுருக்கோம். அதான் சரியாக இந்த ஒரு மூணே நாளில் ஸ்டாப் ஆயிரும். அது லேடிஸுக்கு வெள்ளப்படுறது பிரச்சனை இருந்தாலும் அதுவும் ஸ்டாப் ஆயிரும். அதை தாண்டி நல்லா பசி எடுக்கும், நல்லா ஜீரணமாகும், வாயு பிரச்சனை தான் சரியாயிரும். அப்போ இதுக்கு இந்த பசி நல்லா பசி தூண்டக்கூடியது. காலைல ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா அடுத்த அஞ்சு நிமிஷம் பசி இப்போ கொல கொல அப்படியே கப கபன்னு பசி எடுக்கும். இப்போ உடம்புல உஷ்ணத்தை பூரா தெளிச்சிடும். இந்த ஆரம்ப கட்ட மூலத்தையும் சரி பண்ணும். மூளை வந்து எங்களுக்கு சேர்த்து கொடுக்கும்போது மலச்சிக்கல் இல்லாமல் அவங்களுக்கு சரியாகிறதுக்காக, சீக்கிரமாக சரியாகிறதுக்காக சேர்த்து கொடுக்குறோம். இதுதான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கிற வைத்தியங்க. மூணே நாளில் பதினஞ்சு வருஷத்து மூலமாக இருந்தாலும், ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ண முடியாமல் இருந்தாலும், நூல் போட்டு எடுத்து மீண்டும் வந்திருந்தாலும், எங்கெங்கேயும் வைத்தியம் பார்த்து குணப்படுத்த முடியினாலும் நாங்கள் கேரண்டி நூற்றுக்கு நூறு சதவீதம் நாங்கள் கேரண்டி கொடுத்து குணப்படுத்துகிறோங்க. இந்த இந்த பொருள் தான் நாங்கள் பயன்படுத்துகிற பொருளுங்க. வலி வந்து அப்பயே வலி நின்றோம். ஆச்சு, நாங்கள் வந்து பெரமாண்டம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் நாங்கள் பாரம்பரியமாக பண்ணிகிட்ருக்குறோம். இது இந்த வைத்தியம் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு ஆயிரம் பேர்த்துக்கு கொடுத்து அனுபவம் பார்த்ததுங்க. அது நூற்றுக்கு நூறு சதவீதம் குணமாகும். யாரும் பயப்பட தேவையில்லை. அப்படி இருந்தால் எங்களை அணுகுங்க. நாங்கள் ஒரு கம்மியான விலையில் சேவை நோக்கோடு செய்கிறோம்.
அதாவது மூணே நாளில் இப்போ இப்போது கட்டியாக சதை மாதிரி வெளியில் வரும் இல்லையா, அதுவே மூணே நாளில் சரியாயிடுமா?
ஆமாம், தேங்காய் மாதிரி இருந்தாலும் சரி இத்த சோடு வெளியே வந்துடும்.
ஆ ஆ
மோஷன் வரும்போது வெளியே கையில் எடுத்து வச்சுக்கிட்டு மோஷன் போகிறாலாம் இருக்காங்க.
ஆ
அப்படி இருந்தாலும் அப்படியே எண்ணெயை உருக்குற மாதிரி நம்ம அந்த கொழுப்பு உருக்குவாங்க பார்த்தீங்களா, அப்படி உருக்கி எடுத்துடலாம்.
ஆமாம்.
அப்படியே அப்படியே நெய் எண்ணெயை வடிச்சிடும். அப்படியே
சிறப்பு சிறப்பு. ஆ
இந்த இத்த சோடு வெளியே இருந்தால் கூட நம்ம ஈஸியாக அது மாதிரி இருந்தால் அப்படியே அனல் அடிக்க அடிக்க போகிற எண்ணெயாக உருகிடும்.
ஆ ஆ
அப்படியே அந்த அப்படியே நம்ம துணி வச்சு தொடச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஓ,
அப்படியே அப்படியே ஒழுதுகிட்டே இருக்கு.
இப்போ உள் மூலம்னு சொல்கிறாங்க இல்லையா, உள்ள இந்த சதை வளர்ந்துருக்குன்னு.
ஆ, உள் மூலமாக இருந்தால் இந்த புகை, அதுக்கு தான் இந்த இதெல்லாம் எதுக்கு கொடுக்கணும்னா அதுக்கு தான் அந்த இது உள் மூலத்தை கட்டுப்படுத்துறதுக்கு தான், சரி பண்ணுறது தான் இந்த லேகியமும் இந்த இதெல்லாம் வந்து இதெல்லாம் கொடுக்குறது உள் மூலத்தை சரி பண்ணுறதுக்கு.
ஆ ஆ
ஏன்னா வெளியில் கூட போக ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே உள்ளே போக முடியாது, அனலும் அடிக்க முடியாது. அப்போ அனல் அடிக்கிற அளவுக்கு உள்ளே சுருங்கிரும். அதுக்கப்புறம் இதை ஒரு பாஞ்சு நாளைக்கு சாப்பிட்டோம்னா முழுமையாக குணமாயிரும் உள் மூலத்தை. இப்போ உள் மூலத்துக்கும் வெளி மூலத்துக்கும் சேர்த்து நம்ம வைத்தியமே பண்ணுறோங்க.
ஓ
அது அதனால தான் நம்ம இந்த இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுறது. மோஷன் போது ரொம்ப டைட்டாக இருந்தது, போக முடியாது, நம்ம ரெண்டு நாளாக மூணு நாளாக போக முடியாமல் கஷ்டப்பட்டாங்கன்னா அப்பயே எங்களுக்கு வழி இல்லாமல் மோ மோசம் வெளியே போகிறதுக்கான வழி, அதாவது அந்த மலத்தை வந்து வழி இல்லாமல் வெளியேற்றுறதுக்கான வழிகளும் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். அதை சரி பண்ணி கொடுத்துட்றோம். மீண்டும் வராமையும் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓ
மீண்டும் வரவே வராதுங்க. இப்போ துத்தி சாப்பிட்டோம்னா அடுத்து காரம் சாப்பிட்டா மடி வயிறு வந்துடும்.
ஓ
நிறைய எப்போ சாப்பா அன்றைக்கி பரவாயில்ல இருந்துச்சுப்பா, இப்போ மறுபடியும் வந்துருச்சுப்பாம்பாங்க. இது அந்த பிரச்சனை மீண்டும் வராது. மூலம் வந்து சில மூலம் வந்து சரி பண்ணவே முடியாதும்பாங்க. கா காலத்துக்கு நம்ம உள்ள இருந்துக்கிட்டே தான் இருக்கும்பாங்க. அப்படிலாம் கிடையாது, முழுதுமாக குணப்படுத்தலாம். குணப்படுத்த முடியாத வியாதி என்பது இல்லை. அதுக்கு வைத்தியம் நமக்கு தெரியல, நம்ம தெரிஞ்சிக்கல, அவ்வளோதானே தவிர வைத்தியத்துக்கு மருந்து உண்டு.
இல்லை, இப்போது இந்த மூல நோய் உள்ளவர்கள் வந்து உங்களை நேரில் வந்து தான் கான்டாக்ட் பண்ணணுமா?
குறிப்பாக மூலத்துக்கு வைத்தியத்துக்கு வரீங்க, மூணு நாளைக்கு புகை வச்சுருவாங்க. மூணு நாளைக்கு புகை வச்சுட்டு அதுக்கப்புறம் மீண்டும் வராமல் இருக்கிறதுக்கு அவங்ககிட்ட நம்ம இந்த லேகியம் இந்த இது மோஸ்ட்லி ஃப்ரீயாக போகிறதுக்கான அந்த